ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான லாங் வீடியோ பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த சாரியோட பேக் ஸ்டோரி பார்த்துடலாம். எனக்கு மேரேஜ் ஆகும்போது என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேரளா சாரி ஒன்று கூட கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முத முத ஐயப்பன் கோயிலுக்கு போனாங்க. அப்போ அவங்க வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கிஃப்ட் பண்ணது தான். என் சாரீ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், எந்த டிசைனும் இருக்காது. ஒரு ஆர்த்தடாக்ஸான கேரளா சாரீ. அதனால் அதிகமாக எங்கேயும் வியர் பண்ண மாட்டேன். ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வியர் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான் இருக்குது. இன்றைக்கி கம்ஃபர்டபுளாகவே இருந்தது. ஒரு பஃப் ஸ்லீவ் வச்சது ப்ளவுஸ் கூட அதை பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டு வெளியில் போனோம். கொஞ்சம் பர்ச்சேசிங் இருக்குது. என்ன பெரிய பர்ச்சேஸ் அப்படிலாம் இல்லை. பசங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போதில்ல, அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் போகிறதுக்குள்ளே மழை பெஞ்சு அங்கங்கே ரோடு கொஞ்சம் ஈரமாக இருந்தது. ஆனால் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் எங்கேயுமே தூறலும் இல்லை, மழையும் இல்லை. கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. வானம்லாம் இருட்டின மாதிரி இருந்தது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு பேசிகிட்டே இன்றைக்கி கடைக்கு போயாச்சு. இது வந்து ஒரு ஹோல்சேல் ஷாப் அப்படின்னு சொல்லலாம். அங்கே தான் வந்து ரெகுலராக ட்ரெஸ் எடுக்கிறது. ட்ரெஸ்ஸுனால் இந்த மாதிரி rough use dress, inners, legging, shawl இதெல்லாம் வந்து இங்கே அஃபோர்டபுளான ரேட்டில் கிடைக்கும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதனால் அங்கே தான் போயிருந்தேன். பசங்களுக்கு இன்னர்ஸ் எடுக்கிறதுக்கு inners, kerchief, towel, lunch towel இந்த மாதிரியான சில்லற திங்ஸ் தான். பார்க்குறதுக்கு சில்லற திங்ஸ் தான் இருந்தது. ஒரு 1500 ரூபாய் அதுவே முழுங்கிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கிட்டு இந்த வர வழியில் வந்து இந்த மாம்பழம் இருந்தது. இந்த சீசன் ஃபுல்லாகவே இந்த ஒட்டு மாங்காய், அதாவது கிளிமுக்கு மாங்காய் சாப்பிடவே இல்லை. சரி இதை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு 100 ரூபாய்க்கு 2 கிலோன்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சுட பஜ்ஜி போட்டிருந்தாங்க. பஜ்ஜியும் சாம்பாரும் நல்லா இருந்தது. அதுவுமே வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். வண்டியில் சாரீ கட்டிட்டு யாராவது டபுள் சைடு உட்காருவாங்களா? ஆனால் நான் உட்காருவேன். இப்படி தான் இன்றைக்கி என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி உட்காந்துட்டு வந்தால் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் டபுள் சைடு தான் உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்சம் காய்கறியும் காலியாகிடுச்சு. அதுவுமே இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடலான்னுட்டு என்னென்ன வாங்கினேன்னா, முட்டைக்கோஸ் வாங்கியிருந்தேன். நெல்லிக்காய் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக, அதுவுமே ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கியிருந்தேன். மற்ற காய்கறிலாம் இருக்குது. அப்புறமா இங்கே வந்து பக்கத்தில் தான், வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வர்றதுனால மீதி காய்கறி நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. வீட்டுக்கு வரும்போது 8:30 ஆகிடுச்சு. அதனால் சமைச்சு கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். பசங்களும் பசிக்குதுன்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பசங்களுக்கு மட்டும் பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். சாப்பிட்டாங்க. சாப்பிடக்கூடாது தான், ஆனால் இது ரொம்ப ரேர். பரோட்டாலாம் ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதனால் எப்பயாச்சும் எமர்ஜென்சிக்கு. அப்புறம் அப்பாவுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி கொடுத்துட்டு தோசை ஊற்றிக்கிட்டோம். தலைவர் தான் இன்றைக்கி தோசை ஊற்றி கொடுத்தாரு. ரொம்ப டயர்டாக இருந்துச்சுல, ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றிட்டுலாம் வந்ததுனால பரோட்டாவுக்கு கொடுத்த குழம்பு இருந்துச்சு, சால்னா இருந்துச்சு, அதையே தோசைக்கு வச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட்டு டிஃபனை முடிச்சாச்சு. எப்பயாச்சும் தோணும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமேன்ட்டு. பெருசாக எதுவும் செய்யாட்டினா அட்லீஸ்ட் ஒரு காஃபி, ஒரு தோசை இந்த லெவலுக்கு நமக்கு கிடைக்கும் கேட்கும்போது. அது வெரி ஹாப்பி தான். சாப்பிட்ட உடனே வாங்கிட்டு வந்த மாம்பழத்தை சாப்பிட்டே ஆகணுன்ட்டு ஒரே ஊறல் பல். அதனால் இருக்கிறதுலே பழமாக ஒரு மாம்பழத்தை எடுத்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணோம். எனக்கு மாம்பழத்துலேயே என்னோடய ஃபேவரட் வந்து இந்த கிளிமூக்கு மாம்பழம் தான். இப்போ தான் நிறைய வெரைட்டி ஆஃப் மாம்பழம்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து குண்டு மாம்பழம், ஒட்டு மாம்பழம் இது ரெண்டு தான் கிடைக்கும்.
அதில் ஒட்டு மாம்பழம் வந்து எங்களோட ஃபேவரெட்டு. இப்போ அதை தாண்டின நிறைய மாம்பழம் டேஸ்ட்டாகவே கிடைக்கிது.
நான் வர முடியாது.
சரி, இதை கட் பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தா காயின்னு சொல்ல முடியாது, பழம்னு சொல்ல முடியாது, செங்காய் நடுவில் இருந்துச்சு.
கிளி உங்க மாமியார் உங்க ஊர் நல்லா மலிவா கிடைக்கும். உன் மாமியார் வியாபாரம் நல்லா லாபம் பண்ணிட்டான்.
அதை வேறு பெங்களூர் மாம்பழம் அந்த ஊர் மாம்பழம்னு சொல்லிட்டு கூவி கூவி விற்றாங்க.
ஏ, இருக்கிறதுலே பழமா இருந்தது.
வச்சா இன்னும் ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? இருக்கிறதுலே பழமா இருந்தது நான்.
ஆனால் செங்காயாக இருந்தது.
நீ பழத்துல சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
எப்படி இருந்துச்சுன்னா மாங்காய் நம்ம கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. டேஸ்ட்டு ஒன்றும் அவ்வளோவா இல்லை. அதனால தான் இதை வேற என்னை சாப்பிட சொல்லி வேற ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான்.
அப்படியே ஆளுக்கு ஒரு பீஸாக அரிஞ்சு கொடுத்து எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு இருந்து இன்றைய நாள் இப்படி தான் முடிஞ்சுது. ரொம்ப டயர்டாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஆஃபீஸுமே இன்றைக்கி கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு தான், மந்த் எண்ட் ஒர்க் ஸ்டார்ட் ஆனதுனால. உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.